இன்று பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அரசியலில் மிகவும் பரபரப்பான ஒரு நாளாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து திமுக அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சீனியர் மினிஸ்டர் அவரோட பதவி ஏறக்குறைய பறிக்கப்பட்ட நிலைமைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அவர் வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் வந்து அவருக்கு வந்து மூன்று வருடம் தண்டனையும் அவருக்கும் அவர் மனைவிக்கும் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஐம்பது லட்ச ரூபா அபராதமும் விதிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து முப்பது நாளைக்கு வந்து நிறுத்தி வைக்கப்படுவதாகவும், முப்பது நாளைக்கு பிறகு மேல்முறையீடு அதாவது தீர்ப்பு ஸ்டே வாங்கலைன்னா கோர்ட்டில் சரணடைன்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கு. எந்த வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் அப்போ வந்து திமுகவுடைய முதல்வராக இருந்தவர் கருணாநிதி. அவரோட அமைச்சரவையில் வந்து இவர் இருந்தார் பொன்முடி. அப்போ வந்து அவர் உயர்கல்வித்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடி வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்து அதிமுக காலத்தில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்கிறது. இந்த வழக்கு வந்து விழுப்புரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து என்ன பண்ணாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மாற்ற மாற்றப்படுகிறது. அந்த வழக்கு ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டு அவருடைய தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் பதினாறு வருது. அதோட தீர்ப்பு தீர்ப்பு வரும்போது ரெண்டு பேர் மேலேயும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வழக்கில் இருந்து அவர் வந்து பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியும் விடுவிக்கப்படுகிறார்கள். இது தொடர்பாக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மீண்டும் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு போகிறது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் அந்த வழக்கு நிலுவையில் இருந்த பொழுது இப்பொழுதுதான் வந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் தலைமையில் வந்து அந்த வந்து வருது. வரும்போது அவர் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி புதன்கிழமை வந்து அவர் என்ன பண்ணார், தீர்ப்பை வந்து அவர் வந்து ஏறக்குறைய வந்து இவர்கள் குற்றம் செய்தார்கள், அதுக்குண்டான சாட்சியங்கள் நிரூபணங்கள் எல்லாமே இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். தீர்ப்பை வந்து இன்று சொல்வதாக வந்து அவர் சொல்லியிருந்தார். இன்று வாசித்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து திமுக அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரும் வந்து குற்றவாளிகள் தான், அவர்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் அபராதமும் மூன்று வருடம் தண்டனையும் தருவதாக சொல்லியிருக்காரு. திமுக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் திமுக வந்து விஞ்ஞான ஊழல் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வழக்கிலும் சிக்காமல் தப்பித்து கொண்டிருப்போம் இல்லை. இன்னைக்கு ஒரு திமுகவோட ஒரு சீனியர் அமைச்சர் இந்த ஒரு வழக்கில் குற்றவாளியாக இருக்கார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த தீர்ப்பை இன்னைக்கு பார்த்த உடனே என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு பாடல் தான் எனக்கு உடனடியாக நினைவுக்கு வந்தது. ஆடிய ஆட்டம் என்ன அப்படிங்கக்கூடிய அந்த பாடல் தான் நினைவுக்கு வந்தது. ஏன்னா இப்போ பொன்முடி அவர்கள் இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் பேசிய அந்த பேச்சுக்கள் எல்லாமே அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் அப்படியே ஒரு நினைவுக்கு வந்தது. அதாவது எனக்கு என்ன எனக்கா ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற கேள்வியும் எகத்தாளமாக பேசியதும், அதுக்கு அடுத்தது பெண்களுக்கு வந்து இவங்க தான் சலுகை, யாரும் பெண்கள் வந்து எங்களுக்கு வந்து கொடுங்க ஓசியில் பஸ்ஸுக்கு பேருந்து போகணும்னு யாரும் கேட்கல, இவங்களாக தான் நாங்கள் வந்து பெண்களுக்கு வந்து ஓ பஸ்ஸு அப்படின்னு சொல்லி இலவச பஸ்ஸுன்னெல்லாம் அறிவிச்சிட்டு ஓசியில் தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேலி கேலி பண்ணது. இப்படி வரிசையாக அவர் வந்து எப்படி இலக்காரமாக மக்களை, இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்த மக்களை எப்படி ட்ரீட் பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆனா அதற்கெல்லாம் தாண்டி போய் அதுக்கு மேலே இவர்கள் வந்து சில வேலைகளையும் செய்தார்கள். விதியினுடைய வலிமை என்பது வலியது, விதி வலியது அப்படின்னு சொல்லுவார்கள். அது போல மேல்பாதியில வந்து திரௌபதி அம்மன் கோவிலுக்கு சீல் வைப்பக்கூடிய வேலைகளை எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு இவர் போய் இன்னைக்கு சிறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு இவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதுதான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சில மீம்ஸ் எல்லாம் கூட நான் பார்க்கும் பொழுது சொல்லியிருக்கார்கள், திரௌபதி மேல் கை வைத்துதான் பாரத போரே நடந்தது, அவர்களுக்கே தீர்ப்பு அன்று அதில் தான் அதுக்கு பிறகுதான் உறுதியாக சேர்ந்தது. அதுபோல இன்னைக்கு திரௌபதி அம்மன் கோவில் மேல இவர்கள் பண்ண வேலைக்கு இன்னைக்கு அவருக்கு அந்த ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு கூடிய மீம்ஸ் எல்லாம் கூட நான் பார்த்தேன். அந்த மாதிரி இவர்கள் எப்படி மோசமாக நடந்து கொண்டார்கள் அதை பார்க்கிறோம். அதுக்கு அடுத்ததாக இன்னொன்னு நம்ம பார்க்கணும். சிலப்பதிகாரத்துல ஒரு வரி வரும், இதையெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இன்னைக்கு சட்டசபையில கவர்னரை அவமதித்தார்கள். அவமதிக்கும் பொழுது கை காமிச்சு போடா போடா அப்படிங்கிற மாதிரியாக சைகையெல்லாம் காமிச்சார்.
அவர் உடல் அசைவுகள் அது மூலமாக
இதே பொன்மாடி உடல் அசைவு மூலமாகவே அதை அன்னைக்கு அவர் செய்ததையும் பார்க்கிறோம். இன்னைக்கு இவரே அந்த சட்டசபைக்குள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே இப்போ வந்து இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுகிறது அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இப்போ வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி வச்சிருக்காங்க. அவராது பரவாயில்ல, இது வரைக்கும் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் அந்த வகையில தான் அவர் இருக்கார், இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, அதனால இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கிறார். இப்ப இவர் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டவர், அதனால இவருடைய பதவியானது இப்போ அவருக்கு வந்து பதவி இழப்பு ஏற்பட போகிறது, தகுதி இழப்பு அவருக்கு ஏற்பட்டு இருக்கிறது, இப்பவே ஏற்பட்டாச்சு. ஏன்னா இனி வந்து இவர் போய் மேல்முறையோடு போய் தடை வாங்கும் வரை இவருக்கான மந்திரி பதவி என்பது கிடையாது. உடனடியாக இவருடைய மந்திரி பதவிக்கான அதிகாரங்களை வந்து இப்ப இன்னொரு மந்திரிக்கு அதை சேர்த்து வழங்கியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்ப இந்த மாதிரி இப்ப இலாக்கா இல்லாத அமைச்சர் ஒருத்தர், இப்ப வந்து அமைச்சர் பதவியிலேயே இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத அமைச்சர்கள், அதாவது லிஸ்ட்லயே இல்லாத அமைச்சர்கள், அப்ப இவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு இனி வந்து ஸ்டாலின் வந்து அமைச்சரவை கூட்டங்கள்லாம் நடத்துவாரா அப்படின்னா, இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இப்ப இதுக்கென்று ஏதாவது தனியா ஒரு இடம், ஏன்னா இப்ப தலைமைச் செயலகத்துல இதெல்லாம் நடத்த முடியாது, ஏன்னா இலாக்கா இல்லாத அமைச்சர் அங்க வர முடியாது, ஜெயிலில் இருக்காரு, அவர் வந்தாலும் அங்க வர முடியாது, இலாக்கா இல்லாம இருக்காரு. இன்னைக்கு இந்த இவருக்கு வந்து இப்ப இலாக்காவோ எதுவுமே இல்லாம நீ இருக்க போகிறார், பதவி இழப்பு உள்ள அமைச்சர். அப்ப இதை தவிர இன்னும் பாத்தீங்கன்னா இப்ப திமுக அமைச்சர்கள்ல வரிசையாக இப்ப வழக்கு வந்து லிஸ்ட்ல இருக்காங்க. ஆஹ் ஜெகத் ரட்சகன் மேல வழக்கு இருக்கு, அப்ப துரைமுருகன் மேல கூட வழக்கு வந்து இருக்கிறது, அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன் மேலான வழக்கு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பொங்கலூர் பழனிசாமியோட வீடு ரெய்டு இதெல்லாம் பார்க்குறோம். இது போல தொடர்ந்து வரிசையாக ஏவா வேலு, அவர் வேற விட்டுட்டேன், ஏவா வேலு வேற மேல இருக்கு. இப்போ இந்த மாதிரி இவ்வளவு அமைச்சர்கள் பேர்லையும் இப்போ வந்து இவைகள் நிரூபணமாகி இப்போ இவர்களெல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னா இது எங்க இனிமே வந்து இவர்கள் கூட்டத்தை நடத்துவார் அப்படிங்கிற கேள்வி வருது. ஒருவேளை ஜெயிலே ஏதாவது ஒரு தனி பிரிவு மாதிரி ஏதாவது ஒரு அரங்கம் மாதிரி அங்கே ஏதாவது கட்டி அந்த இடத்துல ஏதாவது வைப்பாங்களா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் வருது. பல விஷயங்கள் இனி நடக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். கடைசியாக ஒருவேளை இவர்களுமே அங்கே இருப்பாங்களா, அதாவது தந்தை மகன் எல்லாரும் அங்கே இருப்பாங்களா, அதுவும் தெரியல நமக்கு. போக போக எப்படி நடக்குது என்று தெரியும். இப்போ பத்தாததுக்கு இப்போ இருக்கக்கூடிய உயர்நீ சென்னை உயர்நீதிமன்றம் வேறு அதிரடியாக ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது இன்னைக்கு இருக்கக்கூடிய கீழ் கோர்ட்டுகள், அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, இதில் எந்தெந்த கோர்ட்டுகளில் வந்து எந்தெந்த எம்பி எம்எல்ஏக்கள் மேலெல்லாம் என்னென்ன வழக்குகள் நிலுவைகள் இருக்கிறதோ அவைகளுடைய நிலை என்ன, அவைகள் உடனடியாக விரைவாக நடத்தி முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு டெட்லைன் கூட கொடுத்துருக்காங்க. அதால விஷயமே ஜனவரிக்குள்ள அவை எல்லாத்தையும் முடிக்கணும்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் வழக்குகள் எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த வழக்குகளுக்கு என்று ஒரு தனி கவனம் கொடுத்து டே டு டே பேசிஸ்ல இந்த வழக்குகள் எல்லாம் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது நமக்கு என்னன்னா விரைவாக பல விஷயங்கள் நடக்கும் அப்படி என்பதை நம்ம வந்து இதுல இருந்து பார்க்க முடிகிறது. ஆனா நம்ம ஒரு விஷயத்தை இதுல நம்ம நல்லா பார்க்கணும். இந்த வழக்குல கூட அவர் எப்படியெல்லாம் வந்து இந்த இந்த வழக்கு நடந்த போது கூட எப்படியெல்லாம் அவர்கள் தப்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். பொன்முடி மேல இந்த ஒரு வழக்கு மட்டும் கிடையாது. இன்னைக்கு ஒரு வழக்குல மட்டும்தான் இப்ப அவருக்கு குற்றவாளி என்று நிரூபணமாயிருக்கிறது. இன்னும் கூட அவருக்கு சில வழக்குகள் இவர் மேல இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தோம்னா ஏற்கனவே செம்மண் கடத்தின வழக்கல் அது வழக்கு அது ஒன்று இருக்கிறது. ஆஹ் இன்னொரு வழக்கு மேல இவருடைய மகன் மேல ஒரு வழக்கு இருக்கிறது. அதன் மூலமாகவும் இவருக்கு வந்து பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு வழக்கு இன்னும் ஏற்கனவே இருக்கிறது. அது மாதிரி இன்னும் இவர் மேல இந்த வழக்குகள் எல்லாம் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது.
நில அபகரிப்பு வேற இருக்குன்னு நினைக்கிறேன். நில அபகரிப்பு
ஆமா, நில அபகரிப்பு வழக்கு வேற இவர் மேல இருக்கிறது. ஸோ இந்த வழக்குகள் எல்லாம் இன்னும் இவருக்கு வந்து தொடர்ச்சியாக காத்து கொண்டிருக்கின்றன. இந்த ஒரு வழக்கோட இவருடைய இது முடியல. இந்த வழக்கு கூட அவர் என்ன நினைச்சாரு, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு எண் கார்டு போடணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து ஒரு எண் கார்டெல்லாம் போட்டுட்டாங்க. அப்படியெல்லாம் போட்டு முடிக்கிற நேரத்துல தான் இவருக்கு வந்து ஒரு எதிரியாக வந்து நின்றார் வந்து நம்ம நீதிபதி வெங்கடேஷ் அவர்கள் வந்தார். அவருடைய அவர் என்ன சொன்னார், எப்படி வந்து உடனடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற என்னெல்லாம் திமுக அமைச்சர்கள் மேல இப்படி இந்த ஊழல் வழக்குகள் இருந்தனவோ அத்தனை வழக்குகளும் வேக வேகமாக முடிக்கப்பட்டிருந்தன. முடித்தது மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரியாக அந்த வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறதை காமிச்சுதான் அவர் வந்து கேள்வி எழுப்பினார். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கேள்வி எழுப்பவும் இதை கண்டிப்பாக நான் மீண்டும் சுமோட்டோவாக இந்த வழக்குகளை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் இவர் மேல இந்த வழக்கை எடுத்தார். ஆனா அப்போ கூட பாருங்க, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இவர் மேல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு தொடருது. ஆனா அதே லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படிப்பட்ட ஜட்ஜ் மேல, அதாவது வெங்கடேஷ் ஆனந்த் அவர்கள் வந்து அந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அந்த நீதி இதை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கோர்ட்ல வந்து வாதாடுறாங்க. எப்படி முரண், அதாவது எப்படி வந்து இந்த அரசாங்க மிஷினர்களை கையகப்படுத்தி இந்த வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்கான வழிமுறைகளை அவர் கையாண்டார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இதுல கூட ஒரு ஐந்து கம்பெனிகள்ல வந்து இவர்களுடைய மனைவி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதாக கணக்கு காமிச்சிருக்காங்க. அப்ப அந்த ஐந்து கம்பெனிகள்ல வழக்கை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க போது எங்கிருந்து அந்த பணம் வந்தது அப்படிங்கிறதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை காமிக்காததால் தான் இந்த பிரச்சனையே வந்தது.
சோர்ஸ் ஆஃப் இன்கம்.
அப்போ கூட இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல என் ஒய்ஃபோட இன்கம் வேற, என்னோட இன்கம் வேற, நீங்க வந்து ரெண்டையும் ஒன்னா இணைச்சு பார்த்துட்டீங்க, அது என்னோட இன்கம் சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனியா வந்து விவசாய நிலம் இருக்கு, அதுல இவ்வளோ பணம் வந்தது எல்லாமே சொன்னாலும் கூட சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல வந்து சரியான இன்கம் இவர்களை காமிக்கவில்லை என்பதால் மட்டும்தான் இவர் வந்து இப்போ மாட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல வந்து இவருடைய வருமானத்திற்கு மேலாக இவருக்கு வந்து வருமானம் இருக்கிறது, வந்திருக்கிறது. அதற்கான சோர்ஸ் என்ன அப்படின்னு தெளிவாக காண்பிக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனாச்சுன்னா இன்னும் டெக்னிக்கலாக பல வேலைகளை அவங்க பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு வந்து அந்த ஃபைனலாக வந்து எங்களுக்கு வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்கிட்ட உங்களோட ஃபைனல் ரிப்போர்ட் கொடுக்கணும், அதாவது ஃபைனலாக நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் வந்து டீட்டெயில் டாக்குமெண்ட் கொடுக்கணும்னு சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க வந்து இன்கம் டேக்ஸை வந்து சப்மிட் பண்ணாமல் கடைசியாக வேக வேகமாக அந்த இன்கம் டேக்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு அப்புறம் அந்த எஃப்ஓ ஒன்னுக்கு வந்து இவர்கள் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறார்கள். அப்போ இதுவே வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து ஃபேக் டாக்குமெண்ட், இதை வந்து நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் இந்த டாக்குமெண்ட்டை அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டுகள் எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து கோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. இப்படியாக வேக கடைசியாக இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்து இவருக்கு கிடைத்திருக்கிறது. இதுலேயும் கூட எப்படியாவது வந்து ஒரு விஞ்ஞான பூர்வமாக ஒரு ஊழலை செய்து இவர் தப்பிக்கணும் அப்படி என்று இவ்வளோ நாள் அவர் கணக்கு போட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அந்த கணக்கு அப்படிங்கிறது வந்து இவருக்கு தப்பி இருக்கிறது அப்படிங்கிறத தான் இதை பார்க்கணும். இன்னொரு நல்ல விஷயம் இதில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நீதிமன்றத்துல இப்படி ஒரு தீர்ப்பு வந்தது. நீங்களே சொன்ன மாதிரி எவ்வளவோ ஊழல் வழக்குகள் நடந்தாலும் கூட குற்றவாளி அப்படின்னு சொல்லி நிரூபணமாக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் திமுக மந்திரின்னு சொன்னா இவர் தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப எப்படி பாருங்க, இவ்வளவு நாள் எப்படி இதுல இருந்தெல்லாம் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு இவ்வளவு நாள் தப்பியிருந்தார்கள். அது மட்டும் கிடையாது, நீதிபதிகளை மிரட்டியும் இது போல பல பல விஷயங்களை செய்தும் இவர்கள் இதையெல்லாம் இவ்வளவு நாள் சாதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இனி இன்னைக்கு அதை எல்லாத்துக்கும் ஒரு மாற்றாக இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. உருட்டுக்கட்டைகளுக்கு பயப்படாமல் இந்த நீதிமன்றம் கொளுத்தப்படுமோ இல்லை நீதிபதிகள் தாக்கப்படுவார்களோ அப்படிங்கக்கூடிய பயங்கள் எல்லாம் போய் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு இந்த மாதிரி வந்திருக்கு. அப்ப இந்த தீர்ப்பே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னுதாரணம். ஏன்னா இது போல இனி வந்து எதற்கும் பயப்படாமல் தீர்ப்பு வருவதற்காக இன்னைக்கு ஒரு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஆனா அதே நேரத்துல தாமதமாக வழங்கப்பட்ட நீதி அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஏன்னா இந்த வழக்குங்கிறது தொடங்கப்பட்ட வருஷம் என்னைக்கு, இன்னைக்கு குற்றவாளி நிரூபிக்கிறதுக்கு இடையில அவர் அந்த டேர்ம்ல அமைச்சராக இருந்தபோது நடந்த குற்றங்கள், அதற்கப்புறம் மீண்டும் அவர் வந்து பல பதவிகள் எல்லாம் இருந்தார். இப்போ அடுத்த அமைச்சரவையிலையும் அவர் பங்கேற்று இன்னைக்கு இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இப்போதான் அவர் குற்றவாளி என்று நிரூபணமாகி வருகிறது. இவ்வளோ நாள் அப்போ அது இது தாமதிக்கப்பட்ட நீதி தானே இந்த நீதிங்கிறது. ஆனாலும் கூட தைரியமாக இன்னைக்கு நீதிமன்றம் இந்த ஒரு தீர்ப்பை வாசித்திருக்கிறது. இது இது போன்ற பல வழக்குகளுக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கிடைப்பதற்கு இந்த வழக்கு ஒரு முன்னுதாரணமாகும் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் இந்த வழக்கு என்பது நம் வரவேற்கக்கூடியது. அதே நேரத்தில் இவர்கள் ஆடிய ஆட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இன்னைக்கு வந்து எல்லாத்துலேயும் நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக ஊழல்களை செய்து முடியும், எல்லாவற்றையும் எல்லா மக்களையும் ஏமாற்றி விட முடியும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் செஞ்சிட்டு இருந்தவங்க. சோ அடிக்கடி சொல்வார், திருடுறவன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனமா, அதாவது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத திருடுறவன் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்ற மாதிரி இவர்களை வந்து இந்த மாதிரியான ஊழல்கள் செய்வதில் மிகுந்த நிபுணத்துவம் வாங்கியவர்கள் அப்படின்னு பல பேர்கிட்ட அவங்க பட்டம் வாங்கியவர்கள் இந்த திமுகங்கிறது. அவர்களுக்கே இன்னைக்கு வந்து ஒரு சறுக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஆணைக்கும் அடி சறுக்கும், தர்மம் என்னைக்கும் வெல்லும். என்ன நீ வந்து வாயும் வாய்மைக்கு வந்து வாயும் மையும் வென்று விட்டது அப்படின்னு நீங்க என்னதான் பேசினாலும் கடைசியில் வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நீதி. அது என்னைக்கும் அது நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதுக்கும் உதாரணமாக இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. அதனால இந்த தீர்ப்பை வைத்து பார்க்கும் பொழுது இனி இங்க தர்மம் வெல்லும் அப்படிங்கிற அதனுடைய அடிப்படையில இனி யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான ஊழல்களை செய்து இங்கு ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கும் இந்த நிலை ஏற்பட வெகு நாட்கள் ஆகாது என்பதையும் இந்த தீர்ப்பு காண்பிக்கிறது.